அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழல் இருக்கின்றதா? சதா கணவன் மனைவிக்குள்ள அல்லது உறவுகளுக்குள்ள சண்டையாக இருக்கின்றதா? பணப்பிரச்சனையால குடும்பத்தின் நிம்மதி கெடுகின்றதா? இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்லப் போகின்றேன். இந்த சூட்சமத்தை வெள்ளிக்கிழமை, எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு போங்க. அப்படி போகும்போது குங்குமம் கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. ஒரு 10 ரூபாய்க்காவது அதிகபட்சம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போங்க. குங்குமம், அந்த குங்குமத்தை வாங்கிட்டு போய் அந்த கோவில் இருக்கக்கூடிய பூஜாரி கையில் கொடுத்து அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அபிஷேகத்துக்கு அந்த குங்குமத்தை பயன்படுத்தணும், சரிங்களா? வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் போய் கொடுத்துட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த நேரத்தில் அமர்ந்து அபிஷேகத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நான் சொல்லலை. அபிஷேகத்துக்கு கொடுத்தா போதும். அவங்க எந்த நேரத்தில் அபிஷேகம் செய்தாலும் பரவாயில்லை. உங்களது குங்குமத்தை அவர்கள் பயன்படுத்தி விட்டால் அன்றோடு உங்கள் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் அம்மனின் அருளால். ரொம்ப சூட்சமமான பரிகாரம் இது. நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். யார் சொல்ற பரிகாரமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இறைசக்தி அதை சாத்தியமாக்கும். இந்த சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, நிறைய பரிகாரங்கள் எல்லாருமே சொல்றாங்க. நீங்க யார் சொல்றதை வேணா கேளுங்க, ஆனா நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நல்லது நடக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, வேலுண்டு வினையில்லை. முருகப்பெருமானின் கையில் அலங்கரிக்கும் அந்த அற்புதமான வெற்றிவேல், சக்திவேல், ஞானவேலின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற, பாதுகாப்பை பெற 21 சூட்சம வழிபாடுகள், 5 அற்புத மந்திரங்களை ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக நீங்க வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக இதை கற்றுக்கொள்ளலாம். 11 நாட்கள் வேல் சங்கல்ப வகுப்பு. இந்த வகுப்பு பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் 30/4/2025 அட்சய திருதியை எங்களது ஞானபீடத்தில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண மகா யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் மற்றும் 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்கள் உங்களுக்கு வேண்டுமா? எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.